ஆண்டவர் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த புதிய ஆகஸ்ட் மாதத்தை கண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கடந்த ஏழு மாதங்களாக நம்மை அற்புதமாய் பாதுகாத்து வழிநடத்தின ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலும் உங்களை அற்புதமாக நடத்துவாராக, தேவைகளை சந்திப்பாராக, கூடவே இருப்பாராக, தீமைக்கு ஆபத்துக்கெல்லாம் விலக்கி உங்கள் பயங்களையெல்லாம் நீக்கி உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் நம்முடைய வாக்குத்தத்தத்திற்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதம் முப்பத்தி மூன்று ஒன்பது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். நம்முடைய ஆண்டவர் எல்லாவற்றின் மேலே அதிகாரம் உள்ளவர். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். வானத்தினும் கீழும் பூமியில் எல்லா இடங்களிலும் சர்வ அதிகாரமும் ஆளுகையும் படைத்தவராக இருக்கிறார். எனவே அவர் என்ன செய்வாரா, அவர் நமக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் எல்லா இடத்திலும் கட்டளையிடுகிறதான தேவனாக இருக்கிறார். ஒரு இந்திய தேசத்தின் பிரதமரை எடுத்துக்கொண்டால் இந்தியாவுக்குள்ளே அவருக்கு சகல அதிகாரமும் இருக்கும். அமெரிக்கா தேசத்தின் அதிபதியை எடுத்துக்கொண்டால் அமெரிக்காவுக்குள்ளே அவருக்கு சகல அதிகாரமும் இருக்கும். ஒரு மாநிலத்தின் முதல்வரை எடுத்துக்கொண்டால் அந்தந்த மாநிலத்துக்குள்ளே அவருக்கு சகல அதிகாரமும் இருக்கும். மற்ற தேசங்களிலே அவர்கள் அதிகாரம் செலுத்த முடியாது. ஆனால் முழு உலகத்துக்கும் அதிகாரம் ஒருவருக்கும் கொடுக்கப்படவில்லை. நம்முடைய ஆண்டவர் ஒருவருக்கு தான் முழு உலகத்திலும் அதிகாரம் இருக்கிறது. அவர் முழு உலகத்திலும் கட்டளையிடுகிற தேவனாக இருக்கிறார். அதிகாரம் இருக்கிற இடத்தில் தான் கட்டளையிட முடியும். கட்டளை இட்டால் அது அப்படியே நடக்கும். ஒரு ராஜா ஒரு கட்டளையிடுவாரேயானால் நிச்சயமாக உடனே எல்லாம் நடந்துவிடும். அப்படியானால் சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் கட்டளையிட்டால் எதுவும் நடக்கும். எலியாவை பார்த்து சொன்னார், உன்னை போஷிக்கும்படி காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று சொன்னார். அதன்படியே அவர் கட்டளையிட்டார். காகங்களே போய் என்னுடைய மகனாகிய எலியாவுக்கு காலையும் மாலையும் இறைச்சியும் அப்பமும் கொடுக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். காகங்கள் உடனே கொடுத்தது. கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் அவர் போஷிக்கப்பட்டார். பிற்பாடு அவர் எலியாவை பார்த்து சொன்னார், சாறிபாத்து வீட்டுக்கு போ, உன்னை பராமரிக்க அவளுக்கு கட்டளையிடுவேன் என்று சொன்னார். அதன்படியே அதுக்கப்புறம் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு மேலே தேசத்தில் பஞ்சம் வந்த பொழுது தேவன் எலியாவை சாறிபாத் வீட்டுக்கு அனுப்பினார். அங்கே அந்த அம்மாட்ட சொன்னார், ஒரு தேவ மனுஷனை அனுப்புகிறேன், அவர் சாதாரணமான ஆள் இல்லை, ரெண்டரை வருஷம் அவருக்கு நீ தான் சோறு போடணும். இந்த அம்மா சொல்லியிருக்கோம், ஐயோ ஏயா இது, நாங்களே கஞ்சிக்கு வழி இல்லாமல் இருக்கிறோம். நோ, நான் சொல்கிறேன் நீ போடு. அங்கே கட்டளையிட்டார். அங்கே எல்லாம் நடந்துச்சு.
இப்படி பல இடத்துல அவர் கட்டளையிட்டதை நாம் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டுக்கு வந்தால் ஒரு முறை படகிலே சென்று கொண்டிருந்த பொழுது காற்றையும் கடலையும் பார்த்து இறையாதே, அமைதலாயிரு என்று சொன்னார். உடனே அமைதல் உண்டாயிற்று. ஜனங்களும் சீஷர்களும் ஆச்சரியப்பட்டார்கள், இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று சொல்லி. இப்படி காற்றையும் கடலையும் அதட்டினார் என்று நாம் வாசிக்கிறோம். அன்பானவர்களே, அவர் மழையை பார்த்து பெய் என்று சொல்லுகிறார், மேகங்களுக்கு கட்டளையிடுகிறார். இல்லை என்றால் பெய்து கொண்டிருக்கிற மழையை பார்த்து நில் என்று சொல்லுகிறார். அவரிடத்தில் எல்லா அதிகாரமும் இருக்கிறது. அதே நேரத்தில் ஏசாயாவிலே வாசிக்கிறோம், எனக்கு கட்டளையிடுங்கள் என்றும் சொல்லுகிறார். அப்ப நம்மையும் பார்த்து சொல்லுகிறார், உங்கள் தேவைகளை எனக்கு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு செய்வேன் என்று சொல்லி. இப்படி பல இடத்துல நம்முடைய ஆண்டவர் கட்டளையிடுகிறவராக இருக்கிறார். இந்த மாதத்தில் உங்களுக்கு என்னது வேண்டுமோ, உங்களுடைய தேவைகள் எதுவோ, உங்கள் சூழ்நிலைமைகள் எதுவோ, அவைகளுக்கு தேவன் கட்டளையிடுவாராம். சங்கீதத்தில் வாசிக்கிறோம், உன் பாதம் கல்லிடாதபடிக்கு உன்னை காக்கும்படி தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இயற்கையோ தூதர்களோ மனிதர்களோ பேய் பிசாசுகளோ அவை அவரை கண்டு நடுங்குகின்றன, அஞ்சுகின்றன. எனவே அப்படிப்பட்ட ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கு இருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் உங்கள் தேவைகளுக்கு அவர் கட்டளை கொடுக்கிறவராக இருக்கிறார். இல்லையே என்று கவலைப்பட வேண்டாம். அவர் இல்லாதவைகளிலிருந்து ஒன்றை உருவாக்க வல்லவராக இருக்கிறார். உங்கள் பாதுகாப்பை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவர் கட்டளை கொடுத்து தம்முடைய தூதர்களை அனுப்பி உங்களை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். உங்கள் பிரச்சனைகளை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவர் கட்டளை கொடுத்து உங்களை விடுவிக்கிறவராக இருக்கிறார். எனவே இந்த வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். அவர் மேல் விசுவாசமாக இருங்கள். அவர் உங்களுக்காக அனைத்தையும் செய்து முடிப்பார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு கட்டளை கொடுக்கிற தேவனாக இருக்கிறீர். எங்களுக்காக ஆண்டவரே, யாரிடத்தில் கட்டளை கொடுக்கணுமோ அதை நீர் கொடுக்கிறீர். ஆண்டவரே, நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும். நீர் யாரை பார்த்தும் எதை பார்த்தும் சொல்ல அது அப்படியே நடக்கும். ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகளுடைய தேவைகளை நீர் சந்திப்பதற்கு கட்டளை கொடுப்பீராக. நீர் யாருக்கு கட்டளை கொடுக்கணுமோ கொடுத்து ஆண்டவரே, யார் யாருடைய தேவைகள் எப்படி சந்திக்கப்பட வேண்டுமோ சந்திக்கப்பட கிருபை செய்வீராக. இந்த நாள் முழுவதும் கூட இருந்து இந்த மாதம் முழுவதும் அவர்களை அற்புதமாய் நடத்தி பராமரித்து பாதுகாத்துக் கொள்ளும். தீமைக்கும் பொல்லாப்புக்கும் ஆபத்துக்கும் விலக்கிக் கொள்ளும். சிக்கப்பட்டிருக்கிற பிரச்சனைகளிலிருந்து அவர்களை மீட்டு விடுதலையாக்கும். வெற்றியுள்ள மாதமாய் இருக்கட்டும். தோல்விகள் ஜெயமாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Have a blessed month. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அன்பும் இன்றும் என்றும் சதா காலம் உங்கள் அனைவரோடு தங்கியிருப்பதாக. ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.